ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.1 எட்டாவது கொஷனுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், முக்கோணம் ஏபிசியில் கோணம் பி ஆனது ஏயின் 3 மடங்கு மற்றும் கோணம் சி ஆனது ஏயின் 2 மடங்கு எனில் அக்கோணங்களை காண்க. அப்போ முக்கோணம் ஏபிசி இந்த மாதிரி ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. இது ஏ, இது பி, இது சி. ஏ வந்து எக்ஸ் டிகிரின்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பி ஆனது ஏயின் 3 மடங்கு. ஏயின் 3 மடங்குனா இது எக்ஸுனா இது 3 எக்ஸுன்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சி பாருங்கள், ஏயின் 2 மடங்குனா 2 மடங்கு, அப்போ 2 எக்ஸு. புரிஞ்சுதுங்களா? இப்போ இங்கே கண்டுபிடிச்சதை அதை எடுத்து அப்படியே எழுதலாம். பாருங்கள், முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏ எக்ஸ் என்க. அதுக்கப்புறம் கணக்கின்படி கோணம் பி is equal to பாருங்கள் ஏயின் 3 மடங்கு. அப்போ கோணம் ஏயின் 3 மடங்கு, 3 மடங்குனா 3ஆல் பெருக்கிடணும். அப்போ கோணம் பி is equal to 3 பெருக்கல் கோணம் ஏ. அப்போ கோணம் பி is equal to 3, கோணம் ஏ என்னது எக்ஸ், அப்போ பெருக்கல் எக்ஸுனா கோணம் பி is equal to பெருக்குங்கன்னா 3x. அதுக்கப்புறம் கோணம் சி, மேலும் கோணம் சி is equal to பார்த்திங்கன்னா ஏயின் 2 மடங்கு. அப்போ கோணம் ஏயின் 2 மடங்கு. அப்போ கோணம் சி is equal to ரெண்டால் பெருக்கணும், 2 பெருக்கல் கோணம் ஏ. அப்போது சி is equal to 2, ஏ என்னது எக்ஸு, அப்போது சி is equal to 2x. அப்போ மூணுமே கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ முக்கோணங்களின் கூடுதல் வந்து கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அப்போது முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் பார்த்திங்கன்னா 180 டிகிரி. அப்போது இது மூணுமே கூட்டணும். கோணம் ஏ கூட்டல் கோணம் பி கூட்டல் கோணம் சி is equal to 180 degree. அப்போ கோணம் ஏ வந்து எக்ஸு, கோணம் பி வந்து 3x, கோணம் சி வந்து 2x is equal to 180 degree. இது 1 3 கூட்டிங்கன்னா 4, 4ஓட 2 கூட்டிங்கன்னா 6. அப்போ 6x is equal to 180 degree. அப்போ 6 பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு இருந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது x is equal to 180 degree வகுத்தல் 6. அப்போ 3 6 18, இந்த 0 அப்படியே வரும் 30.
அப்போது எக்ஸ் is equal to 30 degree. அப்போது நம்ம இந்த கோணங்களை கண்டுபிடிக்கலாம். அப்போது கோணம் A is equal to X தானே, அப்போ எக்ஸுனா 30 டிகிரி. கோணம் பி வந்து 3 எக்ஸு, அப்போது 3 பெருக்கல் 30னா 90 டிகிரி. அதுக்கப்புறம் கோணம் சி பார்த்திங்கன்னா 2 எக்ஸ் is equal to 2 பெருக்கல் எக்ஸுக்கு பதிலாக 30, அப்போ 2 30 60. அப்போ இதுக்கு கோணங்கள் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போது கடைசியாக என்ன எழுதலாம்னா தர்ஃபோர் கோணம் ஏ is equal to 30 degree, கோணம் பி is equal to 90 degree, கோணம் சி is equal to 60 degree. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எட்டாவதுக்கு ஆன்சர்.